இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த lemon பிளான்ட்டு தெரியுதா? இது வந்து மலேசியன் லெமனுங்க. 10 வருஷம் ஆனது. இதை தான் நம்ம வந்து cutting எடுத்து பிளான் பண்ணி கட்டிங்லேருந்து எப்படி கொண்டு வரதுங்கிறத பார்க்க போகிறோம். ஹனிலையும் பண்ண போகிறோம், கத்தாலையும் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே நான் உங்களுக்கு அப்படியே பாருங்கள்.
இன்றைக்கி ஏப்ரல் 3 2025. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, lemon கட்டிங்லேருந்து ஒரு செடி எப்படி உருவாக்குறதுங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா, இந்த மாதிரி lemon எடுத்திருக்கேன். பிளான்ட்டு மலேசியன் லெமனு. நான் உங்களுக்கு வீடியோ ஸ்டார்டிங்கில் காட்டினேன்ல அந்த லெமனு. இந்த மாதிரி எடுத்து ஸ்லீவ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தடியாகவும் வச்சுருக்கேன், ஒல்லியாகவும் வச்சுருக்கேன், லீவ்ஸோடையும் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம எப்படி ப்ரொபகேட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த கட்டிங்லேருந்து எப்படி வளர வைக்கிறதுன்னு. இந்த பாட்டில் ஆல்ரெடி நான் சாண்ட் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். 50% compost, 50% cocopeat add பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஹனி எடுத்து வச்சுருக்கேன் நான். அப்புறம் இந்த மாதிரி கத்தால் எடுத்து வச்சுருக்கேன் நான். இது எல்லாத்தையும் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ளஸ் பின்னாடி இங்கே ஒரு செட்டப்பில் இருக்குது பாருங்கள். பாட்டிலுக்கு கீழே ஹோல் இருக்கணும். அது போக இந்த மாதிரி கம்போஸ்ட் 50%, கோகோபீட்டு 50% வேணும். காற்று வெளியே போயிடக்கூடாது, உள்ளே போயிடக்கூடாது காற்று. அதுக்காக இப்படி க்ளோஸ் பண்ணுற ப்ரொசீஜரில் ஃபிட் ஆகிற மாதிரி ஒரு பாட்டில் எடுத்து நான் வச்சுருக்கேன். இதில் மூடி இல்லை, மூடி கிடக்கு எடுத்து நான் மாட்டிடுவேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, அதில் குழி ஆட் பண்ணிக்கலாம். குழி போடலாம். இந்த மாதிரி நான் குழி போட்டுக்கிறேன். இதுலேயும் குழி போடணும், அதுலேயும் குழி போடணும். எல்லா குழியும் போட்டுட்டு நான் உங்கள்கிட்ட அப்படியே காட்டுறேன். இப்போது எல்லாமே நான் வந்து ஸ்லீவ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு பெரிய குச்சி வந்து பாட்டிலுக்குள்ளே போயிடும். இதனாலையுமே இங்கே நான் பிளான் பண்ண போகிறேன். 1 2 3 4 4 5ஐயுமே இதில் நான் பிளான் பண்ண போகிறேன். இது பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி இது இங்கே இருக்கட்டும். ஜாடி எடுத்து மேலே வைக்கிறேன். எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள்.
ஸோ இப்போ இந்த தேன் எடுத்துக்கலாம். ஸ்லீவ் எடுத்த சைடு வந்து ஹனியில் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிட்டு இந்த ஹனியை எடுத்து இந்த குழி ஓரங்களாம் நல்லா ஃபில் பண்ணி விடுங்க. நல்லா குழி ஓரமாக நல்லா ஃபில் பண்ணி விடுங்க. ஏன்னா மண் உறிஞ்சிக்கிறோம் வச்சுக்கிறோம், அப்போல்லாம் இல்லாமல் போயிடும்ல, அதனால் வச்சுட்டு பண்ணிக்கிறோம். ஏன் ஹனியை கீழே அப்ளை பண்ணுறோன்னா காஞ்சிரும்ல. இந்த மாதிரி நல்லா ஹனியை கீழே அப்ளை பண்ணிடணும். இந்த ஸ்டிக்லேயே ஹனி இருக்கணும். இது காஞ்சி போகாமல் இருக்க ஹனி நம்மளுக்கு தேவை. அதனால் ஹனி டிப்டு வச்சுக்கலாம். டூல்ஸ் அங்கே கை மண்ணாகுது. வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ணலான்னா, ஒன்று மட்டும் நான் என்ன பண்ணுறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி கத்தாழை எடுத்துக்கோங்க. கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இன்சர்ட் பண்ணிடுங்க. கிழிஞ்சிருச்சு, ஸோ நோ ப்ராப்ளம். அதை அப்படியே இன்சர்ட் பண்ணிடுங்க. இன்சர்ட் பண்ணிட்டு சுற்றி இருக்கிற மண்ணை லைட்டாக அணைச்சி விடுங்க பாயிண்ட்டை. ஸோ ஹனி பெஸ்ட்டாக கத்தாழை பெஸ்ட்டா அப்படின்றது நம்மளுக்கு ஒரு 45 நாளில் தெரிஞ்சிடும். 45 டேஸ் ஓகேவா? இந்த மாதிரி காத்தோட்டம் இல்லாத மாதிரி கீழே தூர் தெரியாத அளவுக்கு அணைச்சிருங்க. இப்போது கண்டிப்பாக இது வந்து தான் ஆகணும். எதையும் இதுக்கு மேலே டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ இந்த பாட்டையும் இப்படி தான் ரெடி பண்ணணும். ஆல்ரெடி ஹனி டிப் பண்ணி ஒன்று வச்சுருக்கேன் இந்த இடத்துல. இந்த ஹோல்லையும் இந்த ஹோல்லையும் ஒரு ஹோலில் ஹனி வைக்க போகிறேன், இன்னொரு ஹோலில் வந்து கத்தாழை வைக்க போகிறேன். இப்போது நம்ம இந்த லீஃபோடு இருக்கிறத இந்த செட்டப்பில் வச்சு எப்படி பார்க்குறதுன்னு, எப்படி பிளான் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை இப்படி இங்கே வச்சு நான் பாட் பண்ணிட்டேன்னா இதை வச்சு மூடுற அளவுக்கு இது இருக்கணும். அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன், இதை இந்த மாதிரி மடிக்கிறேன். ஃபஸ்ட் ஸ்டெப்பாக ஹைட்டை குறைச்சிருவோம். பார்ப்போம், ஹைட் இன்னுமே ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ இன்னும் கொஞ்சம் கூட குறைக்கலாம். இப்படி இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்குமா? இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி நூல் இருக்குல்ல, சும்மா தையல் நூல் தான். இந்த மாதிரி நூல் எடுத்து டை பண்ணிக்கிறேன். சும்மா அதை அந்த பொசிஷன் விட்டு நகலக்கூடாதுங்கிறதுக்காக டை பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான். இதை இங்கே மேலே ஓட வச்சுக்கலாம். இல்லை இந்த நூலுக்குள்ளே விட்டு அவ்வளோ டைட்டாக நின்றுக்கிறோம். இப்படி வச்சுக்கிறேன். இப்போ இந்த குச்சி மட்டும்தான் இன்னும் வரணும். இப்போ இதையுமே வச்சு திரும்ப ஒரு ரவுண்டு முடிஞ்சுச்சு. வெட்டும் போதே சின்னதாக வெட்டினா இந்த பஞ்சாயத்து இல்லை. சரி, ஓகே. இப்போது இந்த சாண்டு பாருங்கள், ரொம்ப உதிரியாக இருக்குது. அதனால் தண்ணியை எப்படி ஆட் பண்ணணும், அதனால் இப்போயே ஆட் பண்ணி வச்சுக்கிறேன் தண்ணி. நான் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ இருக்கிறத நல்லா டைட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ட்ரைன் ஆகட்டும். ட்ரைன் ஆகிறதுக்குள்ளே நம்ம மற்ற ப்ராசஸ் என்னென்னு பார்த்துடலாம். இங்கே இதுக்கு போன அந்த ஜாடி தேன் வச்சிட்டோமோ? ஆமாம், அந்த இது இந்த இதுலேயும் தேன் வச்சிடுறேன். இப்போ இதுக்கு தேன் அப்ளை பண்ணுறேன் நான். தேனை நல்லா அப்ளை பண்ணிட்டேன் கீழே. தேன் கிடைக்காதவங்க கத்தாழை யூஸ் பண்ணிடலாம். இதில் அப்ளை பண்ணிட்டேன். தேன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் சின்னதாக ஒரு குழி நம்மளுக்கு தேவைப்படும் உள்ள. நான் குழி ரெடி பண்ணிட்டேன். குழி ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த தேன் இருக்கிற தேனை இந்த மாதிரி எடுத்து அந்த குழி சுற்றியும் விட்டுருங்க. ஏன்னா குழி சுற்றியும் விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ இதுலேயும் தேன் சொட்ட சொட்ட இருக்குது, குழிலையும் இருக்குது. இதை இப்போ உள்ளே வச்சு டைட் பண்ணுறது தான் மிச்சம். டைட் பண்ணிடுவோம். டைட் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சது கொஞ்சம் அகலமாக இருக்கோ, மாட்டினா சரியாயிரும். நம்ம மாட்டிடும். அவ்வளோதான். இது செட்டிங். அவ்வளோதான், மாட்டியாச்சு. இதை நம்ம எனலில் தான் வைக்கணும். எனலில் வச்சு கண்டிப்பாக ஒரு 45 நாளில் ரிசல்ட் தெரிஞ்சிடும். அந்த பாட்டிலில் நான் வந்து இந்த ரெண்டு குச்சியும் கத்தாழை வச்சு வைக்க போகிறேன்.
இதை எடுத்துட்டேன். இதுலேயுமே தண்ணி இல்லை, ஊற்றிக்கிறேன். தண்ணி எப்பயுமே நான் எக்ஸஸ் வச்சுருப்பேன். தண்ணி ஊற்றியாச்சா? இது ரெண்டுமே ஸ்லீவ் எடுத்து ரெடியாக இருக்குது. ஸோ அப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்மளுக்கு என்ன, இந்த மாதிரி முதல்ல ஒரு கத்தாழை எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ரெண்டு சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்து ரெண்டு சின்ன பீஸை எடுத்து நல்லா ரப் பண்ணிக்கிறோம். வேகமாக அழுக விடாது கத்தாழை. முடிஞ்சுச்சு. இப்போது இந்த கத்தாழையை நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு குழி மாதிரி இங்கே நான் க்ரியேட் பண்ணுறேன். சும்மா ஒரு குழி மாதிரி க்ரியேட் பண்ணுறேன். க்ரியேட் பண்ணிட்டு கத்தாழையை கீழே ஒரு லேயர் மாதிரி செட் பண்ணுறேன். செட் பண்ணிட்டு இவங்கள அதுக்கு மேலே வச்சு பஞ்சர் பண்ணி உள்ளே வச்சிடுறேன் ரெண்டையுமே. ஆக்சுவலாக கான்செப்ட் என்ன, இது ரெண்டு கத்தாழை மேலே தான் இருக்க போகுது. இப்போது சைடில் எடுத்து விட்ட மண்ணை உள்ளே தள்ளி விட்டுறலாம். பார்த்தீங்கன்னா சைடில் எடுத்து விட்ட மண்ணை உள்ளே தள்ளி விட்டாச்சு. ரொம்ப அகலமாக இருக்குது, ஏதாச்சும் சின்னதாக இருக்கா? சரி ஓகே, ஒன்றும் இல்லை, கையை வச்சு பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இது ஆடுது, ஆடாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் போடலாம், நான் இருக்கிற மண்ணை போதும், வேஸ்ட்டு தான் மண்ணை ஆட் பண்ணி. கூடாதுல்ல. ஓகே, நிற்கிதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சு. கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதும் இது ரெண்டையும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இப்போ இது இந்த மாதிரி சாஞ்சு நின்றா ஓகே தானே? ஓகே ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இப்போ இது ரெண்டுக்குமே எல்லாத்துக்குமே எவ்வளோ time? 45 days time. 45 days டைமில் இது எல்லாமே நம்மளுக்கு ரெடி ஆகுதான்னு பார்க்கலாம். வேறு விடுதானே. இது ரெண்டு ஹனியில் பண்ணுது, இதில் இந்த ராஸ்டில் இருக்கிற ரெண்டுமே ஹனியில் பண்ணுது, மித்தது வந்து கத்தாழையில் பண்ணுது. எது எப்படி ரிசல்ட் வருதுங்கிறத பார்க்கலாம்.